தைப்பூசம் சமய நெறியுடன் கொண்டாடப்பட்டாலும் மக்கள் பலரின் அலட்சிய போக்கினால் இத்திருவிழாவிற்கு பிறகு கோவில் வளாகங்கள் குப்பை கூளங்களாக காட்சியளிக்கின்றன. ஆலய வளாகங்களைச் சுற்றி பல குப்பை தொட்டிகள் ஏற்பாடு செய்து வைத்திருந்தாலும் குப்பைகளை அதில் போட வேண்டும் என்ற அடிப்படை விழிப்புணர்வு இல்லாதது வருத்தமளிப்பதாக உள்ளது. இந்நிலையில் ஆலயங்களில் தூய்மை குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று கிளீன் தைப்பூசம் தோற்றுநர் விக்னேஸ்வரன் கலியபெருமாள் வலியுறுத்துகின்றார். சமய நிகழ்ச்சிக்காக ஒன்று கூடும் பொழுது ஆலயங்களின் தூய்மையை பராமரிப்பதை அனைவரின் கடமையாக உணர்ந்திருக்க வேண்டும். எனினும் மக்களின் அலட்சிய போக்கினால் தூய்மைக்கு பாதகம் விளைவிக்கும் வகையில் கண்ட இடங்களில் குப்பைகள் போடுவதையே அதிகம் விரும்புவதாக விக்னேஸ்வரன் கலியபெருமாள் கூறினார்.
மலை மாதிரி குப்பை இருக்கு. அப்போ சரி இதை சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணும் போது தான் எங்களுக்கு தெரியும் அது சூடம் தேங்காய் உடைக்கிற இடம், அந்த அந்த பொருள்லாம் அங்கே இருக்குது. இப்போ இந்த குப்பைகள்லாம் வெளியே எடுக்கும் போது அதில் பெம்பர்ஸ்லாம் இருக்குது. பேபி பாய்க்கிற பெம்பர்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம ஆளுங்க. அப்போ அது ஒரு அப்படின்னா ஒரு ஒரு அம்மா வந்து அவசரத்துக்கு இங்கே தான் போடுறதுக்கு அவங்களுக்கு இடம் கிடச்சிருக்குன்ற மாதிரி அவங்களோட சிந்தனை இருக்குது.
தைப்பூசத்தின் போது உள்நாட்டினர் மட்டுமின்றி வெளிநாட்டவரும் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு முருகன் திருத்தலங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்றனர். உடலும் உள்ளமும் தூய்மையுடன் இறைவன் அருளை வேண்டி செல்லும் இடம் இவ்வாறு தூய்மையின்றி காணப்படுவது தமக்கு மிகவும் வேதனை அளிப்பதாக Bernama தொலைக்காட்சியின் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது விக்னேஸ்வரன் அவ்வாறு தெரிவித்தார். இதனிடையே குறை சொல்வதை விடுத்து தாமே களத்தில் இறங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடங்கிய கிளீன் தைப்பூசம் எனப்படும் விழிப்புணர்வு பிரச்சாரம் தற்போது இனம், மதம் மற்றும் சமயத்தை கடந்து பீடுநடை போடுவதை அவர் இவ்வாறு விளக்கினார்.
நம்ம தான் வந்து குழப்பிக்கிறோம் நம்ம மக்களோட அந்த ஹார்மனி வந்து இதில் பார்க்க முடியுதுன்னு. ஸோ இப்போ பினாங் பத்துகேஃப்லாம் பார்த்தீங்கன்னா சீனர்கள் நிறையா வந்து கலந்துக்கிறாங்க. மலாய்க்காரவங்க வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு மத சார்பு இல்லாமல் வந்து ஒரு மல்டிரேஷியல் எலிமெண்ட் அதில் இருக்குது.
மக்கள் திரளாக கூடும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது ஒரு தனிநபரின் கடமை அல்ல, மாறாக ஒவ்வொருவரின் கடமையாகும். எனவே தூய்மையை காக்க நம்மால் இயன்றதை செய்வோம்.